உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, எந்த பாவகங்கள் vakkiram பெறக்கூடாது? நிகழ்ச்சியின் நோக்கம், யார் vakkiram பெறக்கூடாது? கிரகங்களை விட்டுருங்க, அது ஏற்கனவே நூல்களில் சொல்லப்பட்டது. நான் பாவகங்களை ஆராய்ச்சி பண்ணி வருங்கால ஜோதிட சந்ததிகளுக்கெல்லாம் கொடுக்க போறேன். அதாவது லக்கண பாவகம் vakkiram, தனக்கு பயன் இல்லாமல் அவர் பிரத்யேகத்திற்காக வாழ்றாரு, யதார்த்தமாக இருக்கிறாரு, வெளிப்படைத்தன்மையா இருக்கிறாரு, நல்ல ஆசானா இருக்கிறாரு, வேலையை கற்றுக் கொடுக்குறாரு. ஆக இப்ப பாருங்க, அவருக்கு லக்னாதிபதி vakkiram. ஃபர்ஸ்ட் புதன் vakkiram, லக்னாதிபதி புதன் vakkiram. லக்னாதிபதி vakkiram பெற்று விட்டால் அவரிடம் வந்து தன்னலமற்ற சேவை செய்கிறார். இப்ப எனக்கு லக்னாதிபதி vakkiram, ஜோதிடத்தை அழகாக எளிமையாக உங்களுக்கு இந்த பொது வெளியில சொல்லி கொடுத்தாச்சு. இதே என்னுடைய லக்னாதிபதி vakkiram பெறலைன்னா கிளாஸ் நடத்தி உங்களுக்கு இவ்வளோ ரூபா கொடுங்க, 2000 கொடுங்க, 3000 கொடுங்கன்னு ஒரு இடத்த புக் பண்ணி, ஒரு ஹால் புக் பண்ணி பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு லக்னாதிபதி vakkiram, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, வேண்டாம், இலவசமாக தான் சொல்லுவேன். இது நானாக எடுத்துக்கிட்டது தானே. அதே மாதிரி இவர் வந்து லக்னாதிபதி vakkiram, இவருடைய ராசி பாருங்க, ராசியாதிபதி குரு, அவரும் vakkiram. லக்னாதிபதி ராசியாதிபதி இருவரும் vakkiram பெற்று விட்டால் அவருடைய மடியில் கனமில்லை, வழியில் பயம் இல்லை. எப்போதுமே அவங்க எதையுமே பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆக இது என்னோட கொஞ்சம் ஒத்து வந்தது, அதனால அந்த ஜாதகத்தை உதாரணமா போட்டேன். நமக்கு இருக்கிற மாதிரி இவருக்கும் 4 பாவகங்கள் எனக்கு vakkiram, இவருக்கு மொத்தம் 1 2 3 4 6 பாவகங்கள் vakkiram. ஆனால் இந்த vakkiram பெற்றவருடைய திசை என்பது அவருக்கு வரவில்லை. ஏன்னா அவர் பிறக்கும் பொழுது பாருங்க, ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் vakkiram பெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இவர் எப்படி வாழ முடியாதுன்னு சொல்லி நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காரு. vakkiram பெற்ற கிரகத்தினுடைய திசா காலங்கள் வரும்பொழுது அந்த பாவக காரகத்துவம் என்பது டோட்டலா நமக்கு ஆப்போசிட்டா திரும்பிடும். வக்கரம்னா என்னன்னு கேட்டார் சார், வக்கரம்னா என்னன்னு சொல்லிட்டு பேசுங்க சார்னு கேமரா வந்து சொன்னார். vakkiram என்றால் அது எதிர்வினை, நமக்கு அது பயன் தராது, ஆப்போசைட் பர்சனுக்கு. அதை புரிந்து கொண்டால் இவருக்கு லக்னாதிபதி vakkiram, இவருக்கு பத்துக்குடையவன் vakkiram. இவரிடம் வந்து வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவ்வப்பொழுது வெளியே சென்று அவர்கள் சொந்த தொழில் ஆரம்பித்து சென்று விடுவார்கள். இப்போ என்னிடம் வேலை பார்த்தவர்கள் அவங்க 3 பேருமே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க, என்கிட்ட நாங்கள் கற்றுக் கொடுத்த வேலை. அது மாதிரி இது என்ன செய்யும் அதுதான். ஆக யார் vakkiram பெறக்கூடாது? முதல்ல லக்னாதிபதி கர்மாதிபதி பத்துக்குடையவன் vakkiram பெற்றுவிட்டால் நம்முடைய தொழில் ரகசியங்களை அடுத்தவர்கள் தெரிந்து கொண்டு அதன் மூலம் அவர்கள் ஆதாயம் அடைவார்கள்.
ஆக அதற்கு இப்போ நம்ம ஆசிரியர் இயற்கையாகவே vakkiram பெற்றவர்கள், எப்படி ஜோதிடர்கள் vakkiram பெற்றவர்கள், மருத்துவர்கள் vakkiram பெற்றவர்கள், அப்போ அந்த வழக்குரைஞர்கள் vakkiram பெற்றவர்கள். எப்படி பொதுவாக சொல்றேன் நான், இது லாஜிக்கலாக எதுவும் கிடையாது. இவர்கள் எல்லாம் பிரத்தியாருக்கு பயன்படக்கூடியவர்கள், மனித குலத்திற்கு பயன்படக்கூடியவர்கள்னு சொன்னேன். பயனாளர்கள் பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. சின்னதாக ஒரு கட்டின்ட்டு வருவாங்க, கற்றி அகற்றி அவருக்கு உயிர் பிச்சை கொடுத்து அவர் அனுப்பி விட்டுருவார் மருத்துவர். அவர் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருப்பார். இவருக்கு ஃபீஸ் 20,000 30,000. அது மாதிரி vakkiram என்றால் அடுத்தவங்களுக்கு பயன்படுதல். ஆக லக்னாதிபதியும் 10 குடையான vakkiram பெற்று விட்டால் அந்த vakkiram பெற்றதுக்கு உண்டான தொழில்கள் அடுத்தது வர நான். vakkiram 10ஆம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் vakkiram பெறுகிறதோ அவர்கள் என்ன தொழில் செய்யலாம்? மூலப்பொருள் விற்கலாம். மூலப்பொருளை வாங்கிட்டு வந்து என்ன செய்வாங்க, அதிலிருந்து பேட்டர்ன் எடுத்துக்கிட்டு நல்லா டெவலப் பண்ணுவாங்க. அது இன்னொரு நிகழ்ச்சியில் 10ஆம் பாவாதிபதி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் போடுறேன். அப்போதான் இப்போ என்னுடைய லக்கணத்துக்கு தனுசுக்கு 10ஆம் பாவாதிபதி vakkiram. அப்போ அந்த திசையை நடக்கும் பொழுது ஜோதிடம் படித்தேன். சரியான நேரத்தில் சரியான ஒரு இதில் உட்காந்து அந்த ஜோதிடத்தை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது புதன் திசை. அப்போ பல தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள், IAS, doctors, police, Malaysia வரைக்கும் போலீஸ். அங்கே போய் நீ போலீஸாக வந்து தான் என்னை பார்ப்பேன்னு சொல்லிட்டு வந்தாலும் போலீஸு சரவணன் கோலாலம்பூரில். ஆக இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு வந்து பயன் தரக்கூடியது. அந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நான் சொல்கிறேன். இவருக்கு பாருங்க, இவர் லக்கணத்துக்கு யார் vakkiram பெறக்கூடாதுங்கிறத மட்டும் பார்ப்போம். இவருடைய லக்னாதிபதி vakkiram பெறக்கூடாது, பெற்று விட்டார். அதனால் பயன், இவர் ஒரு தனுசு ராசிக்காரர். அதனால் இவர் எல்லாருக்கும் ஒரு திறந்த புத்தகமாக இருந்து எல்லாருக்கும் இவரை பார்த்து அவர்கள் மேன்மை அடைகிறார்கள். அடுத்தது 4ஆம் பாவாதிபதி vakkiram. 4ஆம் பாவாதிபதி vakkiram பெற்றுவிட்டால் அந்த ஜாதகருக்கு வீடு வாகனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அமைப்புகள் மன நிறைவை கொடுக்கவில்லை. செகண்ட் ஹேண்ட் பழைய வாகனம் கேது நாளில் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணி தான் இருக்கமே ஒழிய புதுசாக கட்ட முடியல. அடுத்தது 5ஆம் பாவாதிபதி இவருக்கு vakkiram, பூர்வீக சொத்துக்கள், அது ரெட்ரோகிராட், இன்னொருத்தவங்க அது ஆக்குபையில் இருக்கு, அது இன்னும் கலார் பண்ண முடியல, இன்னும் கையெழுத்தே வாங்க முடியல. 6 குடையான் vakkiram, கடன் இருக்கு, பட் ஆனால் நான் பெருசாக கடன் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாதவன். 6ஆம் பாவாதிபதி vakkiram ஆகலாம், அது வந்து உங்களுக்கு நல்லது தான். அதனால வந்து கடன்னாலேயோ நோயினாலேயோ பெரிய தாக்கங்கள் வராது.
ஏழுக்குடையவன் vakkiram. மனைவி அவங்க சைட்லேருந்து ஏதாவது சப்போர்ட் கிடைச்சதான்னா எதுவும் இல்லை. எவ்ரி திங்ஸ் நார்மலான ஃபேமிலி. இப்போ வக்கிரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக 10ஆம் பாவாதிபதி புதன் இந்த ஜாதகர் பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு பேட்டர்ன் போட்டு கொடுக்குற ஃபீல்டில் இருக்கிறார். அவ்வளோதான். அந்த பேட்டர்ன் மாஸ்டர் மாதிரி பேட்டர்ன் வச்சுட்டு என்ன செய்கிறாங்க, அடுத்தவங்க அவங்க டிசைனை கொடுக்குற பேட்டர்னில் கட் பண்ணி தச்சு அவங்க பெரிய ஆளாக இருக்கிறாங்க. ஆக vakkiram பெற்ற தொழிலில் தான் அவர் இருக்கிறாரு. அதனால வாழ்க்கையில் அவருக்கு ஒன்றும் நோ லாஸ். மனைவிட்ட இருந்து எப்போதுமே தனுசு ராசிக்காரர்கள் பெரிய சொத்துக்களை எதிர்பார்ப்பதில்லை. அதனால் அவர்களை காம்ப்ரமைஸ் ஆயிட்டார். பேட்டன் தொழில் காம்ப்ரமைஸ். மனைவி வழியில எனக்கு நான் எதிர்பார்க்கலையா, நீ ஏன் இருந்துக்கு அவன் மச்சனை கொடுத்துட்டு சொல்லி காட்டுவான்ல, நீ சொல்லி காட்டுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் வேணா உனக்கு தர்றேன், நீ வேணா வந்து உங்கள் அக்காலே குழந்தைய கூட்டுட்டு போ, நீ கொண்டாந்து விடு. அந்த கொஞ்சம் ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய ராசி தனுசு. அதனால எனக்கு மனைவிட்டேருந்து எதுவும் எதிர்பார்க்கல, அதை நியாயப்படுத்திட்டார். 4ஆம் இடம் பழைய காலத்து வீடு, சிம்பிளி சூப்பர். நான் எப்பொழுதுமே வீடு வந்து வாகனங்களில் அதிகமாக ரோட்டில் கொண்டு போய் காசை கொட்டுற ஆள் கிடையாது. எப்படி வக்கரத்தை நியாயப்படுத்திருக்காரு பார்த்தீங்களா? ரோட்டில் கொண்டு போய் 1 கோடி ரூபா காரை கொண்டு ரோட்டில் போடுறதுக்கு அதை காட்டில் போட்டோம்னு வைங்களேன், அது பாட்டுக்கு நமக்கு வந்து ஒரு வெள்ளாமையை கொடுக்கும்னு சொல்கிறாரு. அப்போ அவர் இதில் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரா? யார் vakkiram பெறக்கூடாது, அப்படி vakkiram பெற்றவர் எப்படி வாழ்க்கையை வளமையாக மாற்றிக்கொண்டார்? இந்த உதாரண தியாகத்துக்கு இப்படிதான் பதில் போடணும். vakkiram பெற்றால் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஆக 6ஆம் இடம் கடன் வந்து கடன் இருக்கு, அதனால எனக்கு பெருசா பாதிப்பு இல்லை. 5ஆம் பாவாதிபதி vakkiram, பூர்வீக சொத்து. சார் எப்போதுமே என்னோட சொந்த காலில் நிற்கணும் சார், நானா உழைச்சி நானா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். தனுசு கன்னி லக்கணம், லக்னாதிபதி புதன், அப்ப ராசியாதிபதி குரு, ரெண்டு பேருமே யாரு? ஒரு பாசிட்டிவான பிளானட்டு. அவர் பூர்வீக சொத்தெல்லாம் எதிர்பார்த்து நான் வாழல, வந்தா வருது வராட்டி போகுது. பார்த்தீங்களா? யாரெல்லாம் vakkiram பெறக்கூடாதோ அவங்கெல்லாம் vakkiram பெற்று இருந்தும் மகிழ்வான வாழ்க்கையும் நல்ல ஒரு வலிமையான வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்க்குறீங்க. இதுபோல் ஏன் வருங்கால சந்ததிகள் கிரகங்கள் vakkiram பெற்றுவிட்டால் வேலை செய்யாதுன்னு சொல்றதை விட vakkiram பெற்ற பாவகத்தில் ஈடுபாடுகளை குறைத்து கொண்டு கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ்வதை பார்ப்பதற்கு ஒரு மிக அற்புதமான உதாரண ஜாதகமாக அது இருக்கிறது.
லக்கணம் சனி செவ்வாய், உழைப்பால் உயர்வு, கஷ்டம், எதிர்நீச்சல், விடாப்பிடியான, அதாவது வந்து எதிர்நீச்சல், அது போக வந்துட்டு ஏறினாலும் முழம் சறுக்குனாலும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் முன்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஜாதகம். 2ல் குரு, உண்மையை பேசுதல், நேர்மை, நல்ல பழக்க வழக்கங்கள். 4ல் கேது சந்திரன், கிடைச்ச அம்பாசிடர் காரே எனக்கு சொர்க்கம், எனக்கு வந்து பெருசாக ரோல்ஸ் ராயல் தான் வேணுங்கிறது இல்லை, கிடைச்ச இந்த காரு போதுமானது, நான் மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன, நீங்கள் தான் மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ல் ராகு. ஆக ஒரு பேட்டர்ன் போட்டுக்கக்கூடிய ஒரு நெளிவு சுழிவை தெரிந்து வைத்துக்கொண்டு அதை எல்லாரும் அவரை தேடி வரக்கூடிய அளவு கொண்டு வந்துட்டாரு. அப்போ இவர் வாழ்க்கையில தோக்கவே இல்லையே. இவருக்கு vakkiram பெற்ற திசை ஏதாவது நடந்ததா? இந்த அளவுக்கு ஒரு மற்றவங்களாம் ஒரு சிலர் புலம்புறாங்க, பட் இவர் அந்த அளவுக்குலாம் புலம்பாம எல்லாத்தையுமே ஒரு வாழ்வியலுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவே இவருடைய ஜாதகம் இருக்கு. ஒருவேளை vakkiram பெற்ற கிரக திசை நடந்ததுன்னா பாதிப்பு வரும். அது மாதிரி வந்துச்சான்னு பார்ப்போம். கேதுல பிறந்திருக்கிறார் 8 மாதம் 22 நாள். ஏன்னா கோள்களின் கிரகங்களின் பிடியிலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்காங்க. எப்படி தப்பிச்சாங்க? ஏன்னா எல்லா ஒரே ஒரு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான ப்ரிடிக்ஷனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாகவே சொல்றாங்க நான் பார்த்த வரைக்கும். ஆக எது யாருக்கு ஒத்து போகுதோ அவங்க அவங்கள கொண்டாடிக்கிறாங்க, அவங்களோட ஜாயிண்ட் ஆயிடுறாங்க. அது மாதிரி தான் எனக்கு வாடிக்கையாளர்கள் உலகமெங்கிலும். ஆக இது எப்படி வந்து இந்த இவ்வளவு கிரகம் vakkiram பெற்றிருக்கு, 5 குடையன் vakkiram புத்தி இல்லையா, 10 குடையன் vakkiram தொழில் செய்ய முடியாதா, 7 குடையன் vakkiram கல்யாணம் ஆகாம இருக்கிறதா, 5 குடையன் vakkiram குழந்தை பாக்கியம் இல்லையா, எல்லாமே இருக்கு. அப்ப அந்த திசை வந்ததா ஒரு கேள்வி வரும் இல்லையா? வந்து கூட ஏதாவது நலிவுகள் ஏற்பட்டா கூட நஷ்டங்கள் அதை எடுத்துக்கலாம். கேது திசை 8 மாசம், சுக்கிரன் 20 வருஷம். சுக்கிரன் எங்க வக்கரமாகல. சூரியன் 6 வருஷம், சூரியனுக்கு வக்கரகதி கிடையாது. சந்திரன் 10 வருஷம், சந்திரனுக்கு வக்கரகதி கிடையாது. செவ்வாய் 7 வருஷம், செவ்வாய் வக்கரமாகவில்லை. ராகு 18 வருஷம். 43 வயசு வரைக்கும் அவருக்கு நடந்த திசை எதுவுமே vakkiram பெற்ற கோள்களுடைய திசை அல்ல. இதை புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த 18 வருஷம் ராகு, அது ஏற்கனவே vakkiram பெற்ற கிரகம், அது ரிவர்ஸ் பிளானட், ரெட்ரோகிராட், ரிவர்ஸ்ல தான் சுத்தம் அது.
61 வயசு வரைக்கும் இவருக்கு vakkiram பெற்ற கோள்களுடைய திசை கிடையாது. ராகு இயற்கையிலேயே ரிவர்ஸ். ராகு 10ல் ரிவர்ஸ்ல இருந்ததுன்னா அவருக்கு உட்கார்ந்த இடத்துலயே என்ன பண்ணுவார், 10 இடத்துல பேட்டர்ன் போட்டு 10 10 100 பேரை வச்சு வேலை வாங்கிட்டு வேற லெவலுக்கு போயிடுவார். ராகு நூதனமான புதன் வீட்டில் இருக்கிறதுனால நூதனமாக முதலீடே இல்லாமல் வருமானம் போயிடுவார். இவ்வளவுதானே. அப்ப யார் vakkiram பெறக்கூடாது என்று சொல்லப்பட்ட கிரகங்கள் vakkiram அடைந்தும் வாழ்வில் வெற்றி பெற்ற ஜாதகம் அப்படின்னு இறுதியில் சொல்லும்பொழுது இவர் சந்தித்த எந்த ஒரு திசையுமே vakkiram பெறவில்லை. என்ன நேயர்களே, ஏன் ஜோதிடம் உண்மை? ஜோதிடம் சொல்லக்கூடியவர்கள் மாறி மாறி சொல்கிறார்கள். யாருடைய அனுபவங்கள் பெருசு, யார் சரியாக அதை அனலைஸ் பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கோள்களுக்கு 10 ஜோசியர் 10 விதமாக பலன்களை சொல்லலாம். 10ல் 4 5 அவருக்கு மேட்ச் ஆச்சுன்னா எல்லாரும் சொல்றதும் கரெக்டாக தான் இருக்குன்ட்டு போயிடுவார். ஆக யாருடைய பேட்டர்ன் யாருக்கு மேட்ச் ஆகுதோ அவர்கள் அந்த ஜோதிடருடைய வழிமுறைகளை பின்பற்றி எப்படியாவது வாழ்க்கையில நீங்க வளம் பார்க்க வேண்டும், வளம் சேர்க்க வேண்டும், வாழ்க்கை பயணத்தை கடக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இது உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க, முடிந்தவரை பகிருங்க என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.